வணக்கம். இன்று மூன்று நிமிடம். அது வந்து இன்றைக்கி டே ஃபார்ட்டி டே ஃபார்ட்டி மூன்று நிமிடம் சொல்லுவோம். நம்ம வந்து மனசை நம்ம அமைதியாக வச்சுக்கணும். எதுக்குமே ஓவராக நம்ம பரப்பு கொள்ளக்கூடாது. பேராசையை பரப்போ எல்லாத்துக்குமே டென்ஷனாகி அது வேணும் இது வேணும்னு பண்ணக்கூடாது. நமக்கு கொடுத்த வேலைகளை நம்ம தினப்படி டெய்லி செஞ்சுட்டு சுவாமி நாம ஒரு ஒரு நிமிஷமாவது அரை நிமிட நேரம் மட்டும்னு படியிருக்கா, ஒரு நிமிஷமாவது நம்ம தெய்வங்களை நினச்சிண்டு பிரார்த்திச்சுண்டு காலையில் எழுந்துட்டு குளிச்சுட்டு ஒரு நிமிஷம் சுவாமியை ஒரு விபூதி திருநீர் அணிஞ்சுண்டு சிவாயனமா அப்படின்னு சொல்லிட்டு இட்டுண்டாலே அது அவ்வளோ கோடி புண்ணியம். அப்படின்னு நெத்தியை விபூதி உதிராமல் நெத்தியில் குழைச்சி இட்டுட்டோம்னா அவ்வளோ விசேஷம். அதை நம்ம இட்டுக்கணும். எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்கா, நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிச்சி சொல்லலை. அப்படி பண்ணணும். நம்ம வந்து நம்ம நாடும் நம்ம வந்து நாமும் நாம் நம்மெல்லாமும் நாமும் இந்த நாடும் நலமாய் வாழணும். அதுக்கு ஒரு சில நற்சிந்தைகளும் இருக்குது. நம்ம வந்து நீ வந்து உறுதியுடன் இருந்தால்தான் உன்னை கொல்லும் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாகிவிடும்னு சொல்லியிருக்கா. நான் எதையும் சாதிக்க வல்லன் என்று நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கணுமா. நம்மளால் முடியாது, it is not பாசிபிள்னு சொல்ல, it is not இம்பாசிபிள்னு சொல்லக்கூடாது. It is possible, it is not இம்பாசிபிள்னு சொல்லக்கூடாது, it is பாசிபிள்னு சொல்லணுமா. அப்படி இருந்தாலே நமக்கு ஒரு தனி தைரியம் வருமா. நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்களை ஏமாற்றுக்காரர்களோட பேச்சுக்கள் மிகவும் தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். அதனால் பேச்சை நம்ம அனலைஸ் பண்ணி எடுத்துக்கணும், எல்லாத்தையும் தப்பாக எடுத்துக்க முடியாது. ரெண்டு, பேசாதவர்களை நினைப்பதை விட்டுவிட்டு நம்மள்ட்ட அவள் பேசலையே, இவா பேசலையே, அவள் பேசலையேன்னு அப்படி நினச்சி நினச்சி லைஃப் ஃபுல்லாக நம்ம நினச்சிட்டு இருக்கிறத விட பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். ப்ரெஷர் அனாவசியமாக இவா பேசலையே வா பேசலையே, நான் அவளுக்கு பிடிச்ச போது பேசினா இப்போ பிடிக்கல பேசலை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதேமாரி ஒவ்வொரு இதையும் நம்ம ஒன்றும் இல்லை, நமக்கு பிடிச்ச தெய்வம் எதுவாக இருந்தாலும் விக்னேஸ்வரரை பிடிச்சா விக்னேஸ்வர மூர்த்திக்குன்னு சொல்லிட்டு ஒரு நடவை பிள்ளையாரப்பான்னு சொல்லுங்க. ராமர் பிடிக்குமா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு சொல்லுங்க. அது மாதிரி மகாவிஷ்ணுவை பிடிக்குமா விஷ்ணுவை சொல்லுங்க, கிருஷ்ணான்னு சொல்லுங்க, ராமான்னு சொல்லுங்க, நாராயணான்னு சொல்லுங்க. எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஒரு பெரிய நம்ம ஹோமம் பஜனை யாகம் ஹோமம் அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியலனாலும் ஒரு நல்ல தமிழ் எழுத்துக்களில் நிறைய சுவாமி நாமாக்கள் இருக்குது. மகமாயின்னு சொல்லுங்க, சமயபுரத்தாலேன்னு சொல்லுங்க, நம்ம கமலாம்பான்னு சொல்லுங்க. திருவாரூர் தியாகராஜ பெருமானா ஆரூரா தியாகேசான்னு ஒரு நடம் வழங்கியோ அவ்வளோ புண்ணியம். ஒவ்வொரு சுவாமியும் சொல்லணும். நம்ம விஷ்ணு மகாவிஷ்ணுவே நினச்சிக்கணும். நாராயணா கோவிந்தா வாசுதேவா அப்படின்னு, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லலாம். இப்படி நம்ம நினச்சி நம்ம மனசை நம்ம வேண புண்படுத்தி படாமல் பண்படுத்தி வச்சுட்டு இறை நம்பிக்கையிலிருந்து நம்மளோட அன்றாட காரியங்களை செய்தாலே அதுவே பெரிய இந்து தர்மம். நாம் ஒருவருக்கொருவர் குறை கூறிக்கொண்டிருப்பதை விட நம் மனதை நம்மளே திடப்படுத்தி கொண்டு புத்திர்பலம் சோதைரியம் நிர்பயத்தம் அரோகதா அஜாட்சம் வாக்குப்படந்த அனுமத் ஸ்மரணாத் பவேத்னு சொன்னத்தை நம்ம எல்லாமும் அதை ஃபாலோ பண்ணிட்டு எல்லோரும் வளமுடனும் நலமுடனும் வாழணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். இது ஒன்றும் புதுசாக நான் கண்டுபிடிக்கல, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், எல்லாரும் செய்கிற ஒன்று தான். தெரிஞ்சதை இன்று மூன்று நிமிடம் நிறைய நாள் விட்டு போயிடுச்சேன்னு சொன்னேன். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you.